சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் உதயமாகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில வந்து உயரம் அப்படிங்கிற சிகரத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகத்துக்கு வந்து அதாவது கோயிலில் வந்து மூலஸ்தானத்துக்கு முதல் மரியாதை அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த மூலஸ்தானத்துக்கு மேலே கோபுர கலசத்துக்கு வந்து மிக மிக உயரம், மிக மிக மதிப்பு அப்படிங்கிறது உன்னதமானது. அந்த மாதிரி அந்த கோபுர கலச அளவுக்கு உயரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஒரு குடும்பத்தில் வந்து அப்பாவுக்கு மதிப்பு இருக்கும், அம்மாவுக்கு மதிப்பு இருக்கும், முதல் குழந்தைக்கு மதிப்பு இருக்கும், அல்லது கடை பிள்ளைன்னு சொல்லக்கூடிய கடைக்குட்டி செல்லக்குட்டிக்கு மதிப்பு வந்துட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் எத்தனாவது பிள்ளையாக இருந்தாலும், எந்த மாதிரியான அமைப்பில் எந்த சொந்தத்தில் இருந்தாலும் உங்களுக்கு முதல் மதிப்பு கிடைக்கக்கூடிய அல்லது முதல் மதிப்பு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.